கொழுந்து மாமலைக்கு நிறைய வரலாறுகள் உண்டு. சித்தர்கள் நிறைய பேர் இங்க வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க, நிறைய பேர் வந்து போயிருக்காங்கன்னு உண்டு. ஆஞ்சநேயர் சுவாமி வந்து சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போகும்போது அதுல இருந்து விழுந்த ஒரே ஒரு சிறு துளி கொழுந்து இருக்கலாம், அதுல இருந்து வந்ததுனால அந்த கொழுந்து மாமலைன்னு உண்டு.
இந்த தலத்துல முருகன் எப்படி இருக்காருன்னா அவர் மட்டும்தான் இருக்காரு, வள்ளி தெய்வானை கிடையாது. ஏன் அப்படின்னா இங்க வந்து முருகர் வந்து பாலகர் அப்படின்ற மாதிரி இருக்காரு. பாலகர்னா ஒரு சிறு குழந்தை மாதிரியான ஒரு அந்த உருவத்துல வந்து காட்சி கொடுக்கிறார் முருகன். இதுக்கு நடுவுல வந்து தீபம் வந்து தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட இந்த இடத்துக்கு அந்த கார்த்திகை தீபம் அந்த திருநாள் அன்னைக்கு பாத்தீங்கன்னா 30,000 பேர் வந்து இங்க வர்றதா சொல்றாங்க. அவ்வளவு ஒரு பிரசித்தி பெற்ற இந்த மலை. சண்டிகேஸ்வரரோட சிலை வந்து இந்த முருகப்பெருமானுக்கு பக்கத்திலே இருக்குது அப்படின்றதுதான் இங்க உள்ள வரலாறா இருக்குதுங்க. இந்த முருகப்பெருமானுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா கடம்பவன சித்தர் அப்படின்ற ஒரு சித்தரோட ஜீவ சமாதியும் இருக்குதுங்க. கொழுந்து மாமலையில இன்னொரு சிறப்பம்சமும் இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னா ஒரு பால் கிணறு. அது என்ன பால் கிணறு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். வாங்க போலாம். மக்களே, அதாவது பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு திருவண்ணாமலையில ஒரு மகா தீபம் ஏற்றுறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படி திருவண்ணாமலைக்கு அடுத்து ஒரு மிகப்பெரிய மலையில தீபம் ஏற்றப்படுது அப்படின்னா, மகா தீபம் ஏற்றப்படுதுன்னா அது எனக்கு பின்னாடி இருக்கிற இந்த மலையில தாங்க. இன்னைக்கு நான் எங்க இருக்கேன் அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவி அந்த ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கொழுந்து மாமலை அப்படின்ற ஒரு இடத்துல தாங்க நான் இருக்கிறேன். இங்க பாத்தீங்கன்னா இந்த மலை எவ்வளவு ஒரு பிரசித்தி பெற்றதோ அதே மாதிரி இந்த மலைக்கு அடிவாரத்துல இருக்கிற முருகன் கோவிலும் ரொம்பவும் சிறப்பானது. இன்னைக்கு இந்த மலையில என்னென்ன சிறப்பம்சம் இருக்கு, அதே மாதிரி இந்த முருகன் கோவில்ல என்ன சிறப்பு இருக்கு எல்லாத்தையுமே நீங்க பார்க்க போறோம். வாங்க போலாம்.
குருப்பியோ நமக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமது ஆலயமானது சேரன்மகாதேவி சேரன்மகாதேவியிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. மிகவும் பழமையான சேத்திரம். சுமார் 800லேருந்து 1000 வருடம் பழமையான ஒரு ஸ்தலம்.
கொழுந்து மாமலை பாலசுப்ரமணிய சுவாமியாக முருகப்பெருமான் சேவை சாதிக்கிறார்.
முருகப்பெருமான் பாத்தீங்கன்னா வள்ளி தெய்வானையோட காட்சி கொடுப்பாரு. ஆனா இந்த தலத்துல முருகன் எப்படி இருக்காருன்னா அவர் மட்டும்தான் இருக்காரு, வள்ளி தெய்வானை கிடையாது. ஏன் அப்படின்னா இங்க வந்து முருகர் வந்து பாலகர் அப்படின்ற மாதிரி இருக்காரு. பாலகர்னா ஒரு சிறு குழந்தை மாதிரியான ஒரு அந்த உருவத்துல வந்து காட்சி கொடுக்கிறார் முருகன். அதனாலேயே இந்த தலம் வந்து எதுக்கு முக்கியமான, அதாவது எதுக்கு பிரசித்தி பெற்ற தலம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, குழந்தை பாக்கியத்துக்காக அந்த பாலகர் அந்த உருவத்துல இருக்கிறதுனால குழந்தை பாக்கியத்துக்கு பிரசித்தி பெற்ற ஒரு தலமா வந்து இந்த தலம் வந்து விளங்குதுங்க. சுமார் 800 முதல் 1000 ஆண்டுகள் வந்து பழமையான சுவாமி வந்து உள்ள இருக்காரு. அதாவது பெரிதளவுல நிறைய முருகன் கோவிலுக்கு நிறைய இடங்களுக்கு போவாங்க. ஆனா இப்படிப்பட்ட ஸ்தலங்கள்லாம் இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியாம இருக்குது. அதை வந்து நாம இன்னைக்கு வந்து வெளியில கொண்டு வந்திருக்கோம். நீங்க இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்னா சேரன் மாதேவி, இந்த சேரன் மாதேவியில இருந்து பக்கத்திலே பாத்தீங்கன்னா இந்த ஊர் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நிச்சயம் நீங்க வந்து சேரன் மாதேவி வரும்போது இந்த கோவிலுக்கும் நிச்சயம் நீங்க வரணும். காணொலி தொடக்கத்திலே நான் சொல்லியிருந்தேன், கார்த்திகை இந்த மகாதீபத்தின் போது இங்க வந்து இந்த மலை மீது வந்து தீபம் வந்து ஏற்றப்படுதுன்னு சொல்றேன். இந்த தீபம் வந்து கரெக்டா எங்க ஜோதி நமக்கு தெரியும் அப்படின்னா, இப்ப அந்த இரண்டு ஒரு கொம்பு மாதிரி இருக்கு பாத்தீங்களா, ஒரு மாடு கொம்பு மாதிரி இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு நடுவுல வந்து தீபம் வந்து தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட இந்த இடத்துக்கு அந்த கார்த்திகை தீபம் அந்த திருநாள் அன்னைக்கு பாத்தீங்கன்னா 30,000 பேர் வந்து இங்க வர்றதா சொல்றாங்க. அவ்வளவு ஒரு பிரசித்தி பெற்ற இந்த மலை. அதே மாதிரி இங்க இருக்கிற இந்த முருகன் கோவில் ரொம்ப பிரசித்தி பெற்றதுங்க. அதனால நிச்சயம் வந்து நீங்க சேரன் மகாதேவி இங்க வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கும் நிச்சயம் வாங்க. லொகேஷனை நான் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து அதை லிங்க் பண்றேன். தயவு செஞ்சு எல்லாரும் நீங்க குடும்பத்தோட இந்த கோவிலுக்கு வாங்க.
திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவிக்கு அருகில இருக்கிற கொழுந்து மாமலை அப்படின்ற இந்த கிராமத்துல இருக்கிற மலை தாங்க திருவண்ணாமலைக்கு நிகரா பேசப்படுற ஒரு மலையா கருதப்படுது. இதை சிவன் மலை அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த மலைக்கு மேல ஒரு சிவலிங்கம் இருக்கு. இந்த சிவலிங்கத்தை நீங்க வருடத்துல ஒரு முறை மட்டும்தான் பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா வருடத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் இந்த மலை ஏற அனுமதி இருக்குது. அது என்னைக்குன்னா கார்த்திகையில வர்ற மகா தீபம் அன்னைக்கு தான் இந்த சிவலிங்கத்தை நாம மேல போய் பார்க்க முடியும். மற்ற நாட்கள்ல இங்க மலை ஏற அனுமதி கிடையாது. இந்த மலையை சுற்றின இந்த சுற்றளவு எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருவண்ணாமலையோட அந்த கிரிவல சுற்றுப்பாதை எவ்வளவுனா 14 கிலோமீட்டர். அதே அளவு 14 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்டதான் இந்த மலையும். ரொம்பவும் சிறப்பு மிக்கது. பாண்டியர் தேசத்துல இப்படி திருவண்ணாமலைக்கு நிகரான ஒரு ஜோதி தெரியக்கூடிய மலை இருக்குதுன்னா அது இந்த கொழுந்து மாமலை தான். நிச்சயம் நீங்க இந்த கொழுந்து மாமலைக்கு வாங்க. ஒரு பௌர்ணமி நாட்கள்ல வந்து ஒரு கிரிவலம் பண்ணுனீங்கன்னா நிச்சயம் சிவபெருமானோட அருள் உங்களுக்கு கிடைக்கும்.
மலையில பாத்தீங்கன்னா சிவபெருமான் இருக்காருங்க. கீழே பாத்தீங்கன்னா நம்ம முருகப்பெருமான் இருக்காரு. இந்த முருகப்பெருமானுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா கடம்பவன சித்தர் அப்படின்ற ஒரு சித்தரோட ஜீவ சமாதியும் இருக்குதுங்க. அப்போ இந்த இடம் வந்து எவ்வளவு பிரசித்தி பெற்ற, எவ்வளவு சிறப்பம்சம் கொண்ட இடம்னு நீங்களே பாருங்க. வாங்க அந்த சித்தரோட பீடத்துக்கு நம்ம போலாம்.
இதுதாங்க அந்த கடம்பவன ஞானாச்சாரிய சுவாமிகளோட அந்த ஜீவ சமாதி. இவர் பாத்தீங்கன்னா ஆதீனத்துல 9வது மடாதிபதி. இப்ப பாத்தீங்கன்னா ஆதீனத்துல வந்து மொத்தம் 39வது மடாதிபதி. இவர் பாத்தீங்கன்னா 30 பேருக்கு முன்னாடி அதாவது 9வது மடாதிபதியா இருந்தவர். இவர் வாழ்ந்த காலத்துல பாத்தீங்கன்னா இவர் வந்து இங்க இருக்கிற அந்த பாலசுப்ரமணியரை வந்து வணங்கியிருக்காரு. அவருக்கு கீழே இருக்கிறதுக்காக தான் அவர் பின்னாடியே இங்கேயே வந்து அவர் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா மேல வந்து அந்த சிவபெருமானோட மலை, இங்க பாத்தீங்கன்னா நம்ம முருகப்பெருமானோட அந்த கருவறை, பின்னாடியே பாத்தீங்கன்னா இந்த கடம்பவன அந்த சித்தரோட ஜீவ சமாதி. அப்போ நீங்க ஒரு இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா இத்தனை விஷயங்களை வந்து நீங்க வந்து இந்த கோவில்ல பார்க்கலாம். ஏன்னா இந்த கொழுந்து மாமலை வந்து ரொம்பவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயங்க. தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இப்படி ஒரு ஸ்தலம் இருக்கு அப்படின்றத நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. இந்த கொழுந்து மாமலை, அதாவது இந்த பாலசுப்ரமணியர் கோயில்ல பாத்தீங்கன்னா மற்றொரு சிறப்பம்சம் இருக்குதுங்க. அது என்னன்னா இந்த சண்டிகேஸ்வரர். அதாவது நீங்களே நினைக்கலாம் எப்படி சண்டிகேஸ்வரர் சிலை இங்க இருக்குன்னு. பொதுவா சிவாலயங்கள்ல மட்டும்தான் சண்டிகேஸ்வரரோட சிலை இருக்கும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா முருகனுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா சண்டிகேஸ்வரருக்குன்னு ஒரு சன்னதி இருக்குது. இது எதனால இங்க வைக்கப்பட்டது அப்படின்றது யாருக்கும் தெரியல. ஆனா ரொம்ப வருடமா இங்க சண்டிகேஸ்வரரோட சிலை வந்து இந்த முருகப்பெருமானுக்கு பக்கத்திலே இருக்குது அப்படின்றதுதான் இங்க உள்ள வரலாறா இருக்குதுங்க. இந்த கொழுந்து மாமலை, இந்த மலைக்கு கீழே பாத்தீங்கன்னா மலை கொழுந்தீஸ்வரர், அதாவது சாமி வந்து இங்க இருக்காருங்க. இதுல என்ன சிறப்பம்சம் அப்படின்னா பொதுவா வந்து ஒரு அம்மன் மட்டும்தான் இருக்கும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா மூலவருக்கு இரண்டு பக்கமும் இரண்டு அம்மனோட சிலைகள் இருக்குது. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா கங்கை அம்மன், இன்னொன்னு பாத்தீங்கன்னா நம்ம பார்வதி அம்மன். இந்த மாதிரி இரண்டு அம்மனோட சிலை இங்க இருப்பது வந்து இன்னொரு சிறப்பம்சம். இது எங்க இருக்குன்னா நம்ம அந்த முருகன் கோவிலுக்கு பக்கத்திலே இருக்குதுங்க இது வந்து. அதனால நிச்சயம் நீங்க முருகன் கோவில் வந்தீங்கன்னா இந்த சிவன் கோவிலையும் நிச்சயம் வந்து பார்த்துட்டு போங்க. இந்த கொழுந்து மாமலையில இன்னொரு சிறப்பம்சமும் இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னா ஒரு பால் கிணறு. அது என்ன பால் கிணறு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். வாங்க போலாம். இந்த இடம் வந்து கோவில்ல இருந்து கொஞ்சம் உள்ள தள்ளி தாங்க இருக்கணும். கொஞ்சம் நீங்க கவனமா தான் வரணும். ஏன்னா இதுல வந்து பெரிய அளவுல வழி கிடையாது. அதனால வந்து கவனமா தான் வரணும். இதுதான் நான் அந்த சொன்ன அந்த பால் கிணறு. இந்த பால் கிணறை இப்ப வந்து பாதுகாப்புக்காக மூடி வச்சிருக்காங்க. இதை ஏன் பால் கிணறு அப்படின்னு அழைக்கிறாங்க அப்படின்றத நான் சொல்றதை விட இந்த தண்ணியை குடிச்சவர் நம்ம சிவசொந்தம் மதிய அழகன் சொன்னா நல்லா இருக்கும்னு பாக்குறேன், நீங்களே சொல்லுங்க.
இதோட பேர் பால் கிணறு எப்படின்னா, இந்த சுற்று வட்டாரத்துல எங்கேயுமே இப்படி இருக்காது. இந்த முருகனோட சிறப்புனால தான் இங்கே வந்திருக்கு. இது வந்து எப்படின்னா 3 மாசம், இப்போ கார்த்திகை, மார்கழி, தை, இந்த 3 மாசம் மட்டும்தான் இதுல வந்து தண்ணி ஊற்று வரும். நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ எம்டியா இருக்கும், இந்த இது ஃபுல்லாமே எம்டியா இருக்கும், இப்போ ஒண்ணுமே இருக்காது. 3 மாசத்துக்கு அப்புறம் இதுல இருந்து இந்த சுரக்கிற நீர் வந்து பால் கிணறு பால் கலர்ல இருக்கும். குடிச்சு பார்த்தோம்னா தேங்காய் நீருக்கு ஈடா இருக்கும். நம்ம தேங்காய் நீர் எப்படி இனிப்பா இருக்கும் அதே மாதிரி இருக்கும். இந்த சுற்று வட்டாரத்துல வேற எங்க போர் நீங்க என்ன போட்டாலுமே அப்படி வராது. இந்த கிணறோட ஸ்பெஷல் மட்டும் அப்படி, ஏன்னா அது இறைவனோட சித்தத்தினால இருக்கனால. இதே மாதிரி இந்த கொழுந்து மாமலைக்கு நிறைய வரலாறுகள் உண்டு. சித்தர்கள் நிறைய பேர் இங்க வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க, நிறைய பேர் வந்து போயிருக்காங்கன்னு உண்டு. இந்த கொழுந்து மாமலைன்னு பேர் வர காரணம் என்னன்னா, முதல்ல நம்ம ஆஞ்சநேயர் சுவாமி வந்து சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போகும்போது அதுல இருந்து விழுந்த ஒரே ஒரு சிறு துளி கொழுந்து இருக்கலாம், அதுல இருந்து வந்ததுனால அந்த கொழுந்து மாமலைன்னு உண்டு. அதே மாதிரி இந்த ஸ்தல வரலாறுல முக்கியமானது வந்து பால் கிணறு வந்து ரொம்ப முக்கியமானதாகும், வந்து ரொம்ப இதாகும்.
அதாவது இப்ப ஐயா சொன்னது எப்படின்னா, அந்த ஒரு 3 மாதத்துல மட்டும் பாத்தீங்கன்னா மட்டும்தான் தண்ணி வந்து அந்த ஊற்றெடுக்கும். மற்ற மாதங்கள்ல வந்து இது வந்து ஊற்றெடுக்காது. அந்த 3 மாதத்துல வர்ற தண்ணி பாத்தீங்கன்னா ரொம்பவும் இனிப்பா இருக்கும். சொல்ல போனா பால் மாதிரியான அந்த நிறத்துல வந்து இருக்கும்ன்றாங்க. அதே வேளையில பாத்தீங்கன்னா இந்த இடத்துக்கு அப்புறம் நீங்க வெளியில வேற எங்க இடத்துல தண்ணி ஒரு போர் போட்டு தண்ணி எடுத்தாலும் இங்க இருக்கிற தண்ணி மாதிரியான சுவை வந்து எங்கேயுமே இருக்காது. அது ஒரு இனிப்பு சுவையோட இந்த பால் கிணறு இருக்கு அப்படின்றது வந்து ஐயா சொன்னது. அதே மாதிரி இந்த கொழுந்து மாமலை எவ்வளவு சிறப்பு அப்படின்னு அவரே சொன்னாரு. அவ்வளவு ஒரு சிறப்பம்சம் மிக்கதுங்க. அதனால வந்து தயவு செஞ்சு இந்த ஊருக்கு நீங்க நிச்சயம் வரணும். இது எங்க இருக்கு அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் நம்ம சேரன் மகாதேவியில இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவுல தான் இந்த கொழுந்து மாமலை இருக்குதுங்க. அதனால நிச்சயம் நீங்க குடும்பத்தோட வாங்க, இங்க இருக்கிற சிறப்புகள் எல்லாத்தையுமே பாருங்க. ஏன்னா நாம இந்த மாதிரி சிறப்புகளை வெளியில சொல்லும் போதுதான் நம்ம கிட்டக்க இவ்வளவு சிறப்பம்சங்கள் இருக்குன்னு உலகத்துக்கே தெரியப்படுத்தப்படும். அதனால நிச்சயம் இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. அடுத்து வேற ஒரு நல்ல காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சிவாய நம.